வணக்கம். ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் பகல்காம் இடத்துல வந்து சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல பார்த்தோம். 26 உயிர்கள் வந்து பலியாகப்பட்டிருக்கிறது. அதுல டூரிஸ்டுகளை காப்பாற்றும் அந்த போராட்டத்துல வந்து தீவிரவாதிகளோட சண்டை போட்டு சையத் அத்தில் ஹுசைன் ஷா அப்படிங்கிறவர் தன்னுடைய உயிரை வந்து பறிகொடுத்திருக்கிறாரு. அவர் ஒரு சாதாரண குதிரை ஓட்டி, வறுமை நிலையில் இருக்கக்கூடியவர். அவர் தீவிரவாதிகளோட சண்டை போட்டு காப்பாத்துற முயற்சியில வந்து அவருடைய உயிரையும் இழந்திருக்கிறாரு அப்படிங்கிற பல செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி சுற்றுலா மீது வந்து சுற்றுலா பயணிகள் மீது இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினோன்னு மற்ற சுற்றுலா பயணிகளை வந்து பாதுகாக்கிற பணியில் அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் வந்து உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. அவங்க அவங்களோட வீட்டுல கூட்டிட்டு போய் பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. அவங்க தங்கி இருக்கிற இடத்துல போய் பாதுகாப்பா கொண்டு போய் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு ட்ரெயின், பஸ் இதெல்லாம் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை வந்து காஷ்மீர் மக்கள் வந்து பாதுகாத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த செய்தி அப்படிங்கிறது இப்ப நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். இதுல கோடி மீடியா என்று சொல்லப்படுகின்ற பிஜேபியினுடைய எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுகின்ற மோடியினுடைய கடைக்கண் பார்வைக்காக இயங்குகின்ற சில ஊடகங்கள், ரைட் விங் மீடியாஸ் எல்லாமே இந்த சம்பவம் நடந்த நொடியிலிருந்து இதை எப்படியாவது ஒரு மதத்திற்கு எதிராக திருப்ப முடியுமா, இதை எப்படியாவது காஷ்மீர் மக்களுக்கு எதிராக திருப்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு கேவலமான வேலையில் இறங்கியிருக்கு. இன்னொன்னு, இந்த தாக்குதல் நடந்தோன்னே மோடிஜிக்கு வந்து கண்ணு செவந்தது, மூக்கு செவந்தது, வாய் செவந்தது, இன்னும் என்னென்னலாம் செவந்ததுன்னு இவங்க எப்படி போய் பார்த்தாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இது செவந்துச்சு அது செவந்துச்சு அப்படின்னு நியூஸை போட்டுட்டு இருக்காங்க. இனிமே அமித்ஷா பாருங்க, சும்மா விடவே மாட்டாரு, பாகிஸ்தான் ஒரு வழி பண்ணிட போறாரு, ஏ கிளம்பிட்டாரு, ஆ ஊன்னு அப்படியே ஒரு கொடுக்குற பில்டப் இருக்கு இல்லையா கோடி மீடியாக்கள். சரி, ஒரு பக்கம் அவருக்கு கண்ணு சவக்கட்டும், இல்ல எதையோ சவக்கட்டும், அவர் பாகிஸ்தானை போய் பழி வாங்கட்டும், தீவிரவாதத்தை ஒழிக்கட்டும், அதெல்லாம் சரி. இந்த கோடி மீடியாக்களையும் பிஜேபி சங்கி கும்பலையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் இந்த பாதுகாப்புக்கு தொடர்பான அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உளவுத்துறை இப்படி ஒரு த்ரெட் இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை செய்தும் ஏன் அங்கு ராணுவ வீரர்கள் இல்லை? ஏன் அங்க பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டது? ஏன் அங்க மருத்துவ வசதிகள் இல்லை? ஒருத்தர் தீவிரவாதிகள் சுட்டுடுறாங்க, அவர் 1.5 மணி நேரம் உயிரோட இருந்திருக்கிறார். அதுக்குள்ளேயும் போய் ரெஸ்கியூ டீமும் ஆர்மி மேனும் இருந்ததா காப்பாத்திருக்கலாம்ல. உளவுத்துறை எச்சரிக்கை இருந்தும் ஏன் மோடி அரசு, பிஜேபி அரசு பாதுகாப்பில் கோட்டை விட்டது அப்படிங்கறத எந்த கோடியா மீடியாவும் RSS சங்கிகளும் பிஜேபி சங்கிகளும் கேட்கறதே இல்லை. ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இதே மாதிரிதான் புல்வாமா அட்டாக் நடந்த பொழுதும் ஏற்கனவே ரோடு மார்க்கமாக ராணுவ வீரர்களை கூட்டிக் கொண்டு போவது அச்சுறுத்தலானது, கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை இருந்த பொழுதும் அவர்களை ரோடு மார்க்கமாக அனுப்பி 42க்கும் மேற்பட்ட CRPF வீரர்கள் உடல் சிதறி இறந்து போனாங்க. அப்போ தெரிந்தே எச்சரிக்கை இருந்தும் தெரிந்தே நடவடிக்கை எடுக்காமல் பிஜேபி அரசு தாமதிப்பதற்கான காரணம் என்ன? 2019ல இப்படி நடந்தோன்னா 2019ல எலெக்ஷனுக்கு முன்னாடி புல்வாமா அட்டாக் நடக்குது. அதை வைத்து தேர்தல் ஆதாயம் தேடுவதற்காக சுப்ரஹோ அப்படின்னு சொன்னாருன்னு சத்யபால் மாலிக், அப்போ கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் போன் பண்ணி மோடி சொல்றாரு, இந்த மாதிரி புல்வாமால அட்டாக் நடந்துச்சுன்னா இதை பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி புல்வாமா அட்டாக் நடக்குது. இப்போ பகல்காம்ல இப்படி ஒரு வந்து தாக்குதல் நடக்குது, அது சவந்துருச்சு இது சவந்துருச்சுன்னு போடுறாங்க. ஏன்டா பாதுகாப்புல கோட்டை விட்டீங்க, ஏன்டா எச்சரிக்கை இருந்தும் நடவடிக்கை எடுக்கல, ஏன்டா அங்க ராணுவ வீரர்கள் இல்ல அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பய பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா அங்கேருந்து பாருங்க, சவுதி ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு உடனே இந்தியா திரும்பி விட்டார். இந்தியா திரும்பி உடனே காஷ்மீருக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு ஆறுதல் சொன்னாரா, பாதுகாப்பு சொன்னாரா, நாங்க இருக்கிறோம்னு பக்கபலம் சொன்னாரா? இல்ல சவுதியில இருந்து ட்ரிப்பை கேன்சல் பண்ணின்னு உடனே இங்க வந்து அமைச்சரவை கூட்டத்துல போய் பங்கேற்றுக்கிட்டாரா? இல்லையே. பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போது, அதனுடைய பரப்புரையை தொடங்கி வைக்கிறதுக்கு அந்த பரப்புரையில போய் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நாங்கள் தீவிரவாதிகளை சும்மா விட மாட்டோம். வெக்கமா இல்லையா? இந்திய உயிர்களை பறி கொடுத்து அதுல நீங்க ஆட்சி அமைக்கணும், அதிகாரத்தை பெறணும். அதிகாரத்தை பெற்று நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்தியர்களுடைய உயிரை நீங்க வந்து துச்சமாவே மதிக்கலாம அதை பலி கொடுத்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க யாரு? RSS பாஜக சங்கி கும்பலுக்கும் இந்த இந்திய மண்ணுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? யாராவது தன்னுடைய சொந்த மக்களின் உயிரை பலி கொடுத்து ஆட்சிக்கு வரணும்னு நினைப்பாங்களா? அப்ப இந்த கும்பல் வருதுன்னா இவர்களுக்கும் இந்தியாவிற்கும் எந்த தொடர்புமே கிடையாது. நான் இது எந்த கிரகத்துல இருந்து வந்து தொலைச்ச ஜென்மகள்னே தெரியல. அப்ப இங்க அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இங்க இருக்கிற மக்களையே பலி கொடுத்தது. புல்வாமா அட்டாக்ல உளவுத்துறை எச்சரிக்கை இருந்தது அப்படிங்கறது நியூஸே இப்பயும் இருக்கு. அதே மாதிரி பகல்காம் தாக்குதல் நடைபெறும், இந்த மாதிரி ஒரு உளவுத்துறை எச்சரிக்கை இருக்குங்கிறத நியூஸ்லயே இப்போ செய்தி பேப்பர்லயும் போட்டாச்சு. அதையெல்லாம் தெரிந்தும் இவர்கள் பிஜேபி அரசு அமைதியா இருக்கு, மோடி அரசு அமைதியா இருக்குது அப்படின்னா பிணத்தின் மீது ஓட்டு பொறுக்கும் ஒரு ஒரு கீழ்த்தனமான சிந்தனை அப்படின்னு தானே சொல்ல முடியும். இதுக்கு பதில் சொல்லணும்ல. இது பண்ணாரு, அதை பண்ணாரு, பதிலடி கொடுத்தாரு, அதெல்லாம் ஓகே. நான் என்ன கேக்குறேன், புல்வாமா அட்டாக்கு எப்படிங்க அவ்வளவு கிலோ RDX இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கோம், அதுக்கு பதில் என்ன? அப்ப பாதுகாப்புல கோட்டை விட்டது யாரு? அதனோட நடவடிக்கை எடுத்தீங்களா? புல்வாமா அட்டாக்ல தொடர்புடைய ஒரு ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அந்த அமைப்பை சேர்ந்த தீவிரவாதி காஷ்மீர்ல டிஎஸ்பி தேவேந்திர சிங் அப்படிங்கிறவரு தன்னுடைய கார்ல வச்சு பார்டர்ல கொண்டு போய் விடுறதுக்காக போயிட்டு இருக்கும்போது ரெண்டு தீவிரவாதிகளை அவர் கார்ல வச்சுட்டு இருக்காரு. அப்ப போகும்பொழுது பிடிபட்டுட்டாரு. புல்வாமா அட்டாக்ல சம்பந்தமுடைய ஒரு தீவிரவாதி காஷ்மீர்ல இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஒருத்தர் தன்னுடைய கார்ல கூட்டிட்டு போறாரு. அந்த டிஎஸ்பி தான் இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடந்த தீவிரவாதி அப்படின்னு சொல்லப்பட்ட அவர் தூக்கிலே போட்டுட்டாங்க அப்சல் குரு. அந்த அப்சல் குருவை டெல்லிக்கு நாடாளுமன்றத்தில் தாக்குதல் அனுப்புறதுக்காக அனுப்பியவர் தான் இந்த டிஎஸ்பி தேவேந்திர சிங் அப்படிங்கறதும் தெரிய வருது. அப்போ அப்சல் குரு சொன்ன போதும் தேவேந்திர சிங் மேல நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறமா புல்வாமா அட்டாக் நடக்குது. புல்வாமா அட்டாக் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு எச்சரிக்கை இருந்த பொழுதும் அதையும் வந்து சட்டை பண்ணல. அந்த டிஎஸ்பி தீவிரவாதிகளை கார்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போய் தப்பிக்க வைக்க முயற்சி பண்றாரு. அப்புறமா அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இத்தனை பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு என்ன காரணம்? யார் மீது நடவடிக்கை எடுத்தீங்க? அப்படியே இந்தியாவை 56 இன்ச் மார்பிள வச்சுக்கிட்டு மோடி பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய போரெல்லாம் தடுத்துருவாரு அப்படின்னு சொல்றீங்களே, உள்நாட்டில் எச்சரிக்கை இருந்தும் இந்திய மக்களை பாதுகாக்க தவறிய மோடிக்கு யார் பனிஷ்மெண்ட் கொடுப்பது? இத பத்தி ஏன் எந்த மீடியாவும் பேச மாட்டேங்குது?
அச்சுறுத்தல் இருக்குன்னு எச்சரிக்கை வந்ததுக்கு பிறகும் இந்திய உயிர்களை மதிக்காத RSS பிஜேபிக்கும் இந்திய மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. India versus RSS BJP. இந்த RSS பிஜேபிங்கிறது சனியன்க எந்த கிரகத்துல இருந்து இங்க வந்து தொலைச்சதுங்கன்னு தெரியல. இங்க இருக்கிற மக்களை அழித்து உழைப்பையும் உடலையும் உறிஞ்சு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏலியன்ஸா, மிக கொடூரமான ஏலியன்ஸா வந்து இந்த RSS BJP அப்படிங்கிற எச்சரிக்கை இருந்தும் செய்யல. ஆனா இது வந்து அப்படியே மத துவேஷம் பண்றதுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. வானதி பிஜேபியில இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. எப்படி காஷ்மீர் தீவிரவாதிகள் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட இந்துக்களுக்கு அஞ்சலியும். அப்ப நான் என்ன கேக்குறேன், சையத் அதில் ஹுசைன் ஷாவை நீங்க இந்தியரா ஏத்துக்கவே இல்லையா? காஷ்மீர்ல எத்தனையோ பொதுமக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய டூரிஸ்டா போன மக்களை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு போராடி இருக்காங்க, அவ்வளவு பேர் காயப்பட்டிருக்காங்களே, அவங்க எல்லாம் நீங்க இந்தியரா நினைக்கலையா? ஏன் காஷ்மீரை இந்தியாவே நீங்க நினைக்கலையா? ஏன்னா காஷ்மீர் தீவிரவாதிகள், இது என்னங்க அது? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க, அது என்ன காஷ்மீர் தீவிரவாதிகள்? அப்ப காஷ்மீர் மக்களை நீங்க இந்தியர்களா நினைக்கல, அப்புறம் எப்படி பொதுவா சொல்லுவீங்க நீங்க? அப்போ பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் ஏதாவது கலவரம் வந்தா அப்ப நம்ம அந்த மாநில மக்கள் பேரை சொல்லி தீவிரவாதிகள்னு போட்டா சரியா இருக்குமா? தப்பு இல்லையா அது? அந்த ஒரு அறிவு கட்டத்தனமான அயோக்கியத்தனமான செயலை நாங்க யாரும் செய்ய மாட்டோம். ஆனா பிஜேபி செய்யும், கேவலம் கிட்ட கும்பல் அது செய்யும். எப்படிங்க அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள்னு போடாம காஷ்மீர் தீவிரவாதிகள்னு போடுவீங்க? இந்துக்களுக்கு அஞ்சலியும். அப்போ சையத் அதில் அங்க போன டூரிஸ்டா பொதுமக்களை காப்பாத்துறதுக்காக தான் உயிரையே விட்டவர் வந்து நீங்க இந்தியரா நினைக்கல. அப்போ RSS BJP அப்படிங்கிற ஒரு ஏலியன், கொடூர ஏலியன் கும்பல் இந்த மண்ணுக்கு வந்து இங்க இருக்கிற மக்களை காலம் காலமாக உறிஞ்சு வாழ்ந்து கொண்டிருந்தது. அப்படி உறிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது முகலாய படையெடுப்பும் ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பும் அதுல ஒரு ஆட்டத்தை கொடுத்தது. ரத்தம் உரியறதுல கொஞ்சம் தடைப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு வைத்தறிச்சல்ல இருந்த கும்பல் தான் இந்த கும்பல். இப்ப அதுங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா எந்த அளவிற்கு மக்களை வந்து மத வெறியில் வந்து தள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கீழ்த்தரமான செயலெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இதுல பிஜேபியில வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. 2 காஷ்மீர் மாணவர்கள் இந்த இடத்தில் வசிக்கிறார்கள், அவர்கள் வசிக்கின்ற வீட்டினுடைய மொட்டை மாடியில் இப்படி ஒரு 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 எக்யூப்மெண்ட் மேல இருக்குது அப்படின்னு ஒரு பகிரங்கமா அந்த அட்ரஸை மென்ஷன் பண்ணி ட்வீட் போடுறாங்க. என்ன கன்றாவினா, ஏன்னா சோறு திங்கிறீங்களா வேற ஏதாவது திங்கிறீங்களான்னு நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. அது என்னன்னு பார்த்தா ஜியோவோட ஃபைபர் டிஷ்ஷா அது. அத ஏதோ 2 காஷ்மீர் மாணவர்கள் இருக்காங்களாம், அவங்க ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட்டை உருவாக்கி மொட்டை மாடியில வச்சிருக்கிறாங்களாம், இதை உடனே போய் NIA check பண்ணணும். அப்ப எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க இவங்க. காஷ்மீர் நிலம் வேணும், ஆனா அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் வேண்டாமா உங்களுக்கு? ஏன்னா நல்லா இருக்கிற எல்லா இடத்தையும் போய் இந்த இந்த ஆரிய ஏலியன்ஸ் போய் நாசம் பண்ணிடும். அந்த மாதிரி ஜம்மு காஷ்மீரையும் போய் நாசம் பண்ணணுங்கிறதான் இதுங்களுடைய எண்ணம், கீழ்த்தரமான எண்ணம். இதுல வந்து 56 இன்ச்சு மார்பா இப்ப ஊர்ல இருக்க போற எல்லாம் நிறுத்திடுவாங்க. சொந்த நாட்டில் மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது, அதை தடுக்கிறதுக்கு துப்பு இல்ல 2 வருஷத்துக்கும் மேல. அதுக்கப்புறமா இப்ப குடியரசு ஆட்சி அங்க வச்சிருக்கிறீங்க.
அதற்கு யார் பொறுப்பேற்பது? உள்நாட்டில் RSS BJP Sangh பரிவார கும்பலால் இந்தியர்கள் அடிச்சு கொல்லப்படுறாங்க. பார்டர்ல தீவிரவாதிகள் வந்து அடிச்சு கொல்றாங்க. உளவுத்துறை எச்சரிக்கை இருந்தும் பிஜேபி நடவடிக்கை எடுக்காதனால இதெல்லாம் நடந்திருக்கு. இவர்களுடைய பாதுகாப்பு குறைபாடு, அலட்சியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபியில யாரும் பொறுப்பேற்பதா தெரியல. அப்படி பொறுப்பேற்கணும் கேட்கணுங்கிற அறிவு கூட RSS சங்கி பிஜேபி சங்கிகளுக்கு கிடையவே கிடையாது. இதுகளுக்கெல்லாம் மண்டக்குள்ள மூளை இல்ல, சாணி தான் இருக்கு. பசுமாட்டு சாணின்னு சொல்றேன். ஏன்னா எரும மாடுங்கிறது நம்மளுடைய அடையாளம். அதுங்களோட மண்டக்குள்ள பசுமாட்டு சாணி தான் இருக்கு. மூளைன்னு ஒண்ணு இருந்தா தானே பயன்படுத்த முடியும். இப்படி ஒரு கீழ்த்தரமான சேர்ந்த ஒரு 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 தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு ஓட்டு பொறுக்கணும்னு நினைக்கக்கூடிய இப்படி ஒரு கீழ்த்தரமான கும்பலோடு தான் அதிமுக தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி சேர்ந்து 2026 எலெக்ஷனை எதிர்கொள்ள போகுதாம். நாங்க யாரோட கூட்டணி சேர்ந்தா என்னங்க? நீங்க சேரலையா? சேர்ந்த காலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்ப எந்த குறைந்தபட்சம் பிஜேபிங்கிற ஒரு தலைவர் யார் இருந்தாங்க, என்னென்ன கண்டிஷன் டிஎம்கே போட்டுச்சு, பிஜேபி எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டதுன்னு இருக்கு. இப்ப அப்படி ஏடிஎம்கே எதை கண்டிஷன் போட்டிருக்கா பிஜேபி கிட்ட? மதவெறி செயலில் ஈடுபடக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசக்கூடாது, வக்பு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, இன்னும் மசூதி கடியில போய் வந்து கோவில் இருக்கான்னு தேடுறாங்கிற ஒரு கேவலமான வேலையை செய்யக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு எதிராக எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஆளுநர் அனுப்பிச்சு நீங்க இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு கண்டிஷன் அதிமுக போட்டிருக்கா? இல்லையே. இப்படி மதவெறியை கிளப்பி விட்டு பிண குவியலின் மீது ஓட்டு பொறுக்கணும்னு நினைக்கக்கூடிய பிஜேபி கூட அதிமுக கூட்டணி சேர்ந்தால் ஜனநாயகத்தின் மீதும் இந்தியாவின் மீதும் இந்திய மக்களின் மீதும் அன்பு கொண்டவர்கள் கேள்வி கேட்கதான் செய்வார்கள். அதிமுகவும் பிஜேபியும் பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனா பதில் சொல்ல மாட்டார்கள். 56 இன்ச்சு 56 இன்ச்சு அப்படியே இப்ப உலகத்துல இருக்க நொட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாங்களே, நான் என்ன கேட்கிறேன், பத்திரிகையாளர்களை கூட சந்திக்கிறதற்கு பயப்படுகின்ற தொடை நடுங்குகின்ற பிரதமர் நரேந்திர மோடி உலக போரையெல்லாம் நிறுத்திடுவாராம், இந்திய மக்களை தீவிரவாதிகள் கிட்ட இருந்து காப்பாத்திடுவாராம். இத உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய கோழை இருப்பான் தெரியுமா, ஒரு அடி முட்டாள் இருப்பான் தெரியுமா, அவங்க கிட்ட போய் சொன்னா கூட இதை நம்ப மாட்டாங்க.